வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன் கோவையிலிருந்து. என்னுடைய சேனல் ASTRO FIN channel subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துட்ருக்கும். இப்போ ஃபார்ச்சுனா அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். இது ஒரு யோகத்தை சார் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. நீங்கள் உங்கள் ஹாரோஸ்கோப் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிளானட்டும் எத்தனை டிகிரியில் இருக்குன்னு போட்டிருக்கோம், சரிங்களா? இப்போ லக்னத்தோட டிகிரி ப்ளஸ் சந்திரனோட டிகிரி கூட்டிக்கிங்க. கூட்டிட்டு அதில் வந்து சூரியனோட டிகிரியை வந்து கழிச்சிடணும். மீதி டிகிரி எங்கே வருதுன்னு பாருங்கள். அதாவது ஒரு அறுபத்தி அஞ்சு டிகிரின்னு உதாரணமாக வைங்க. ஒரு பாக்ஸ் வந்து முப்பது டிகிரி. அப்போ மேஷம் முப்பது, ரிஷபம் முப்பது, அறுபது, அறுபத்தி அஞ்சாவது டிகிரி மிதுனத்தில் வரும். இது வந்து உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். இப்போ இந்த அறுபத்தஞ்சு டிகிரி இதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஃபார்ச்சுனா. குரு சுக்கிரன் ஃபார்ச்சுனாவில் இருப்பது பார்த்திங்கன்னா அல்லது பார்ப்பது ரொம்ப ஃபண்டாஸ்டிக். பெண்களுக்கு வந்து பலம் பெற்ற சந்திரன், பலம் பெற்ற சந்திரன் அப்படின்னா ஆட்சி உச்சம் பெற்ற சந்திரன் வந்து ஃபார்ச்சுனாவில் இருப்பது வந்து யோகத்தை கொடுக்கும். ஆண்களுக்கு வந்து பலம் பெற்ற சூரியன் இருப்பது பிரபலமான ஒரு யோகமாகும். பலம் பெற்ற சூரியன், அது எப்படி பலம் பெற்ற சூரியன்? அது ஆறு எட்டு பன்னெண்டா வீடாக இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி வளர்பிறை சந்திரன், பெண்களுக்கு வளர்பிறை சந்திரன் இந்த மாதிரி இருப்பது வந்து பிரபலமான யோகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் ஃபார்ச்சுனாவில் இருப்பது அல்லது ஃபார்ச்சுனா யுரேனஸ் வந்து ஃபார்ச்சுனாவை பார்ப்பது கோடீஸ்வர யோகம் தரும். இந்த ஃபார்ச்சுனா வந்து எந்த ராசியில் வருதோ அங்கே ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் இருந்தால் கூட யோகம்தான். நெப்டியூன் வந்து ஃபார்ச்சுனாவை பார்ப்பது தொழில் முறையில் குறுக்கு வழியில் சம்பாதிக்கும் யோகமாகும். நம்ம இந்தியன் அஸ்ட்ராலஜியில் வந்து யுரேனஸ், நெப்டியூன் இதெல்லாம் நம்ம பார்க்குறது கிடையாது, ராகு கேதோடு சரி.
இப்போ வந்து சில ஹாரஸ்கோப்பில் முப்பது அறுபது தொண்ணூறுன்னு போட்டிருப்பாங்க. சில ஹாரஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு மீனத்தில் ஒரு லக்னம் இருந்தது அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தி மூணு முந்நூற்றி நாற்பத்தி மூணுன்னு இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த லக்னத்தையும் சந்திரனையும் கூட்டிட்டு என்ன பாகை வருதோ முந்நூற்றி அறுபதுக்கு ஆளை நீங்கள் வந்து கழிச்சிடணும். கழிச்சிட்டு மீதி இருக்கிற பாகையை வந்து கணக்கில் எடுத்துகிட்டு மேஷத்துலேருந்து எண்ணிட்டு வரணும். எண்ணிட்டு வந்து எத்தனை டிகிரியில் அது நிற்கிதோ அதுதான் வந்து ஃபார்ச்சுனா. ஆண்களாக இருந்தால் பலம் பெற்ற சூரியனும், பெண்களாக இருந்தால் பலம் பெற்ற சந்திரனும், குரு சுக்கிரன் இருப்பதும், ஆட்சி வச்ச பெற்ற கிரகங்கள் இருப்பதும் உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? இதுதான் வந்து ஃபார்ச்சுனா. சரிங்களா? அங்கே வந்து இந்த கோச்சாரத்தில் வந்து இந்த குரு இவங்கெல்லாம் வர்றப்ப வந்து ஒரு சுபமான விஷயங்கள் நடக்கும், நல்ல காரியம் நடக்கும், பண வரவு செலவு நடக்கும். சரிங்களா? இதுதான் ஃபார்ச்சுனா. உங்களுடைய ஹாரஸ்கோப்பில் இந்த ஃபார்ச்சுனா இருக்கான்னு செக் பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறு விடைபெறுவது டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. என்னுடைய channel ASTRO FIN channel subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பக்கத்தில் ஒரு பெல் இருக்கும், ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த பதிவுகள் வந்து வந்து சேரும். நன்றி, வணக்கம்.